ஐந்தாம் வகுப்பிலே பரீட்சை எழுத வேண்டும். தேரவில்லை என்றால் ஆறாம் வகுப்பு போக முடியாது. எட்டாம் வகுப்பிலே தேரவில்லை என்று சொன்னால் அவன் ஒன்பதாம் வகுப்புக்கு போக முடியாது. காரணம், அவன் அந்த பள்ளி கல்வியை தொடரக்கூடாது. இதுதான் ஆதிக்க சக்தியினுடைய அன்றைய முனைப்பு. அதை எதிர்த்துத்தான் திராவிட இயக்கங்கள் போராடின. மீண்டும் அதை கொண்டு வர முயற்சிக்கிறான். நீ தேர்ச்சி பெறவில்லை என்றால் பள்ளிக்கு செல்ல மாட்டாய். இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றிருக்கிற மாநிலங்களில் பள்ளியை விட்டு நின்றிருக்கிற குழந்தை, டிராப் அவுட் என்று சொல்லுகிற அந்த குழந்தையினுடைய எண்ணிக்கை படுமோசமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாம் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு கோடி பேர் இன்றைக்கு குழந்தைகள் இந்தியா முழுமைக்கும் டிராப் அவுட் ஆகி இருக்கின்றன. ஒரு கோடி குழந்தைகள் பள்ளிக்கு செல்லவில்லை இந்த முறையின் காரணமாக. மூன்று மொழியை படிக்க சொல்வதுடன் அந்த சுமையின் காரணமாக அவன் பள்ளிக்கு செல்வதை நிறுத்தி இருக்கிறான். பீகாரிலே மட்டும் இருபது லட்சம் குழந்தைகள் இன்றைக்கு நின்றிருக்கின்றன. கர்நாடகத்திலே தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் இந்த ஆண்டிலே மட்டும் ஸ்கூல் டிராப் அவுட். இதைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான். ஸ்கூலை விட்டு நின்னா எங்க போவான்? தச்சனாக போவான், குயவனாக போவான், மயானத்திற்கு போவான். இப்படி அவன் குலத்தொழிலுக்கு போக வேண்டும் என்ற நிலையிலே தான் ஆரியன் உயர் ஜாதிக்காரன் அவன் மட்டுமே இருக்க வேண்டும், அவன் மட்டுமே ஆளுகையில இருக்க வேண்டும். இது நம்ம மீது தொடுக்கப்படுகிற நேரடி போர் தாக்குதல் என்பதை நீங்கள் உணர்ந்தாக வேண்டும். இதைத்தான் நம்முடைய மக்கத்திலே நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஏன் இன்றைக்கு ஆளுகிற எட்டு கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமர நிறைந்திருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஈடு இணையற்ற முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் போராடுகிறார் என்பதை. தமிழ்நாடு தனித்தன்மை வாய்ந்திருக்கிற மாநிலம். அது பொருளாதாரத்திலும் சரி, வளர்ச்சியிலும் சரி. இன்றைக்கு நமக்கு நம்முடைய நிதியை கொடுத்தால் போதும், இது ஒரு வல்லரசாக மாறும் தமிழ்நாடு. அந்த அளவிற்கு பொட்டன்ஷியல், பொருளாதார அந்த சொரிவு தன்மை, அறிவு மூலம் அத்தனையும் இருக்கிற ஒரு மாநிலம் அழித்தே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அதுதான் நாம் மீண்டும் எதிர்கொண்டிருக்கிற போர். அந்த சந்தர்ப்பத்திலே நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. நாம் அந்த உணர்வோடு நம்முடைய மக்களை நாம் தயார்படுத்த வேண்டும், நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழன் இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கப்படுவான். அதுதான் நம்முடைய திட்டம் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும்.